ஃபர்ஸ்ட் முதல் Government of India Act nineteen nineteen பிறகு ஏற்படுத்திய முதல் எலெக்ஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அவர் கவுன்சில் மெம்பராக இருந்து அதில் அமைக்கப்பட்ட அரசவையில் இரண்டாவது அரசவையில் ம- ம- அர- அரச அமைச்சராக இருந்தார். மற்றும் விரும்புகிறேன். அவர்கள் இருவரும் லண்டனில் பாரத்ல படித்தவர்கள். அந்த காலத்திலிருந்தே சர் ptr எங்க தாத்தாவோட ஒரு நாலு வயசு இளையவர். அவர் பள்ளிக்கூடம் போய் சேர்ந்திருக்கார், இவர் காலேஜ்ல இருக்காங்க. அந்த காலத்திலேருந்தே அவங்களுக்கு உறவு உண்டு. அந்த காலத்திலேருந்தே அவர்கள் ரெண்டு பேரும் பட்டப்படிப்பு முடிச்சிட்டு பாரத்ல இங்க வர விட்டு அவர்கள் அவர்கள் நல்ல விதமாக வழக்கறிஞர்களாக பெரிய பெரும் ஊதியம் சம்பாதிச்சிருக்கோம். அதெல்லாம் விட்டு விட்டுட்டு நீதி கட்சியின் தலைவர்களாக தலைவர்களாக ஆகி சமூக நீதிக்காக பல செயல்பாடுகள் பல மு- ஏற்பாடுகள் செய்து ரெண்டு பேருமே புகழ் பெற்றவர்கள். இதில் பெரியார் தலைமையில் இவர்கள் நீதி கட்சியின் வளர்ச்சியை பெரும் பெருமளவு செயல்பட்டவர்கள். ஆக்சுவலி நம்ம இவர், I must tell you that nineteen sixty eight, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கோல்டன், இன்னைக்கு ஒரு வெளியீடு, புத்தக வெளியீடு சர் ptr பெருமை பேசுவதற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நீதி கட்சியின் கோல்டன் ஜூப்ளி சூவனியர் ஒரு ஒரு கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு சூவனியரை வெளியிட்டார்கள். அந்த சூவனியரோடு ஒரு ஒரு பிரதியை எங்கள் குடும்பத்தினருக்கு, எங்கள் அப்பாவுக்கு அனுப்பினதில் சர் ptr குறித்த வார்த்தைகள்: To the members of the family of Sir A T. Panneerselvam, the arch of the pillars of the Justice Party. அதாவது சர் ஏ டி பன்னீர்செல்வம் குடும்பத்தினருக்கு நீதி கட்சியின் தூண்களின் அலங்கார வளைவாக வளைவாக இருந்த சர் ஏடிபி அவர்கள் குடும்பத்தினருக்குன்னு எழுதியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க நெருக்கம். இன்ஃபேக்ட் அவங்க சர் ptr வந்து சென்னையிலிருந்து மதுரை அடிக்கடி புகை வண்டியில் போகும்பொழுது ஒவ்வொரு முறையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இருந்து ஆரம்பித்த பழக்கம், ஒவ்வொரு முறையும் நடுராத்திரியில் வண்டி வந்து தஞ்சாவூர்ல சேருமா. அந்நேரத்தில் எங்க தாத்தா அவரை சந்திச்சு இருவரும் உரையாடி அவர்களுக்கு பிடித்தமான ஒரு வறுத்த முந்திரி வறுத்த முந்திரி டப்பா ரொம்ப ஒண்ணு எடுத்து கொடுத்து பேசிட்டு தான் வருவோம். ஒவ்வொரு முறையும் சந்திப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு நெருக்கம். இந்த இந்த கட்டத்தில் நான் டாக்டர் பிடிஆரோட தகப்பனாரும் சர் பிடிஆரோட மகனுமான பண்பாளர் பழனிவேல் ராஜன் அவர்களை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. அவர்கள் அவ்வளவு அறிவான, அனைவரும் போற்ற புகழக்கூடிய அளவுக்கு அறிவானவர். அவர் இருந்தாலும் அவ்வளவு பண்பாக இருப்பார். நான் ஒரு முறை மதுரை சென்று அவரை சந்திக்கும் பொழுது அவருக்கு எனக்கு சொன்ன செய்தி இது, அதாவது நீங்கள் எந்த பிரச்சனையும் கலைஞர்களும் கொண்டு கலைஞர்களும் எடுத்துக்கொள்ளலாம், அவர் உடனே அதுக்கு ஒரு பதில் ஒரு தீர்வை சொல்வார். பத்தில் ஒன்பது முறை சரியாக இருக்கும் அப்படின்வார். நம் முதல்வர் கலைஞரின் பள்ளியில் ஐம்பது ஆண்டுக்கு மேல் படித்தவர். ஆகையால் இன்றைய தீர்வு பத்துக்கு பத்து. ஏன் நம்ம நம்ம தமிழ்நாடு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நாடே வேப்பு வியப்பா இருக்கு. Nine point six our G D P growth. அந்த மாதிரி நமக்கு ஆம் தமிழனுக்கு அப்பப்பொழுது தேவைக்கு ஏற்ற தலைவர் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள், உருவாகி கொண்டே இருப்பார்கள். நான் sir P Thiagaraja Chettiar, doctor T M Nair, Periyar, Periyar அடியில் sir P T R, sir A T P, இந்த மாதிரி தலைவர்கள். அதற்கு பிறகு நம் அறிஞர் அண்ணா, பிறகு கலைஞர், பிறகு நம் முதல்வர். அந்த மாதிரி நமக்கு என்றுமே எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும் அதை மீட்கக்கூடிய, அதை தவிர்க்கக்கூடிய, அதை தாண்டி வளரக்கூடிய வளம் நமக்கு உண்டு என்று கூறிவிட்டு கடைசியாக சர் ptr அவர் வரவேற்பு உரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கூறிய சில கருத்துக்களை மட்டும் கூறிவிட்டு நான் விடைபெற இருக்கின்றேன்.
அவர் கூறியதாவது, நான் ஆங்கிலத்தில் படித்து பிறகு நான் சொல்றேன். As regards Hindi being the national language, this very important question was decided by the casting vote of the President of the Constituent Assembly. In spite of the assurances given by Pandit Nehru that English would be the associate language as long as non-Hindi speakers, non-Hindi states wanted, attempts have been made to force this language on unwilling states. இதேதான் இன்றைக்கும் நடக்கிறது. அன்றைக்கு சார் ptr சொல்லியுள்ளார்கள், நேரு காஸ்டிங் ஓட் ஒரே ஒரு அந்த பிரசிடென்டோட காஸ்டிங் ஓட்னால இந்தி ஆபிஷியல் லாங்குவேஜ் இல்லாமல் இருந்ததை பிறகு நேரு வந்து தம் ஹிந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பும் வரை ஹிந்தியை நாங்கள் திணிக்க மாட்டோம் என்று கூறிய உறுதிமொழி அதை இப்பொழுது செயல்படுத்த பார்க்கிறார்கள். அதற்கு விளைவு அவர் சொல்கிறார். If this object is going to be achieved merely on the strength of brute majority in parliament, it will be only at the cost of the unity of India. இது தேசத்தின் ஒருமைக்கு ஒத்துமைக்கு சங்கடங்கள் ஏற்படுத்தும் என்று கூறுகிறார். அது மேற்கொண்டு சொல்கிறார், in Andhra Pradesh till recently it was one, it was said that it was only Madras that opposed Hindi. In Andhra Pradesh and Mysore, opposition to Hindi has taken a more violent turn than in Tamil Nadu. It may be mentioned that these two states, I may perhaps be permitted to say that the attitude of the people of Mysore and Andhra towards Hindi may be the beginning of the Federation of Southern States visualized by the founders of the Justice Party. இதேதான் இன்னைக்கு நம்ம முதல்வரும் சொல்றார். அதாவது இன்றைக்கு மத்தியில் உள்ளவர்கள் தேசத்திற்கும் நாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரியாமல் ஒரே ஒரு நாடு ஒரு மொழி ஒரு நாடு ஒரு எலெக்ஷன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அது என்னைக்குமே நம்ம விட போறதில்லை. நம் தலைவர் போல் மக்கள் இருக்கிற வரைக்கும் அதை நடக்க போறதில்லை. இது தமிழ்நாடு, அதை நாட வேண்டும். அது தவறினால் அதற்கான விளைவுகள் இருக்கத்தான் செய்யும்.
கடைசியாக சார் ptr எழுதியுள்ளது, Men men may come and men may go. மக்கள் மனிதர் வருவார்கள் போவார்கள், கட்சிகள் தோன்றும் மறையும், அரசாங்கங்கள் ராஜாங்கங்கள் வளரும் விழும், சமுதாயங்கள் வளரும் காணாமல் போகும். நீதி கட்சி என்ற ஒரு கட்சி, ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கட்சி, நீதி கட்சியின் கொள்கைகள் என்றென்றும் மறையாதவை, என்றென்றும் உயிருள்ளவை, என்றும் இருக்கும் என்று கூறியுள்ளார்கள். அந்த உண்மையை இன்று நம் தலைவர், நம் முதல்வர் செயல்படுத்தி செஞ்சு கொண்டு காட்டியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.